இறைவன் தரிசனம் சேனலின் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் ஸ்ரீ பெரியநாயகி உடனுறை ஸ்ரீ மந்திரபுரீஸ்வரர் ஆலயம், மஞ்சமல்லி. இந்த ஆலயமானது ஆடுதுறையிலிருந்து அவனியாபுரம் செல்லும் வழியில் சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த ஆடுதுறை என்ற ஊரானது கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆலயத்திற்கு செல்ல பேருந்து வசதி, ஆட்டோ வசதி ஆகியன உள்ளது. கோயிலை அடைய ஆடுதுறையிலிருந்து அவனியாபுரம் செல்லும் சாலையில் சிறிது தூரம் சென்றால் மந்திரபுரீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக இறைவன் முருகப்பெருமான் 1000 பூதகணங்கள், இந்திரன், தேவர்கள் சூழ மற்றும் வீரபாகு தேவர் முதலிய நவவீரர்கள் சூழ சேய்ஞலூரை அடைந்து அங்கு சிவபெருமானை பூசித்து பாசுபதம் என்ற ஆயுதத்தை பெற்றார். இந்த சேய்ஞலூர் என்ற சிவத்தலத்தை பற்றி நம்முடைய சேனலில் ஏற்கனவே ஒரு தனி வீடியோ ஒன்றை வெளியிட்டு உள்ளோம். அதனை பார்த்து மற்றும் கேட்டு அதன் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். பின்னர் அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் புறப்பட்ட முருகப்பெருமான் காவிரியால் பசுமையாக நஞ்சையும் புஞ்சையும் சூழ இருக்கும் மஞ்சமல்லியை கண்டு தான் தினமும் சிவ பூஜை ஏற்ற இடம் இதுதான் என்று தேர்வு செய்து சிவபூஜையை ஆரம்பிக்கிறார். வீர மகேந்திரபுரியில் இருக்கும் சூரனையும் அவனது சுற்றத்தையும் அழிக்க எண்ணி முருகப்பெருமான் அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி இறைவனை பூஜித்தார். அதனால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் முருகனுக்கு மந்திர பொருளை உபதேசித்து இந்த மந்திரம் சூரனை போரில் வெல்ல உதவும் என்று வரமளித்தார். இப்பொழுது நாம் முருகப்பெருமானை கண்டோம். அவர்தான் இங்கு வந்து இறைவன் சிவபெருமானை பூசித்து மந்திர பொருளை பெற்றார். முருகனுக்கு மந்திர பொருளை உபதேசித்ததால் இறைவன் சிவபெருமான் மந்திரபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமான் இறைவன் சிவனை பூஜித்து தம் பூஜையை தொடங்க தாம் நீராட நினைத்து தேர்ந்தெடுத்து அவர் நீராடிய அந்த தலம்தான் கந்த தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. கோயிலின் உட்பிரகாரத்தை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். மிக அழகாக பூச்சி வேலைகள் செய்யப்பட்டு காட்சியளிக்கிறது. அம்மன் ஸ்ரீ பெரிய நாயகி அம்மனை கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயமானது திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆலயம் ஆகும். இந்த ஆலயமானது சமீபத்தில்தான் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக செய்யப்பட்டு பக்தர்கள் தினமும் வந்து வழிபட்டு பலன் பெற்று வருகிறார்கள். பைரவரை கண்டு கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு முன்பாகத்தான் கந்த தீர்த்தம் உள்ளது. இந்த ஆலயமானது மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றால் சிறப்புடையது. இறைவன் சிவபெருமான் முருகன் எதிரியை வெல்ல உதவியதால் இவரை வணங்குவதால் நாமும் நம்முடைய எதிரிகளான தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை நாம் எளிதில் வெல்ல முடியும். மேலும் முருகப்பெருமானை வழிபடுவதால் நம் இம்மைக்கும் மறுமைக்கும் அருள் புரியும் தெய்வமாக முருகப்பெருமான் இங்கு உள்ளார்.
நந்தியின் கொம்புகளுக்கிடையே இறைவன் மந்திரபுரீஸ்வரரை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். பெரியநாயகி அம்மனை கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுங்கள், பலன் பெறுங்கள். நாம் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த மாதிரி ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு பலன் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.